வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சிகளை சார்ந்து சரிஞ்சிட்டு இருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க வரல. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஏழாம் எட்டு கிராம் ஆயிரத்தி பதினாறாம் பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி எழுபதா இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசா ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இது வந்து மதிய நேரத்தில் ஒரு பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழாம் எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி பதினாறா இருக்க வரல. பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாயா இருக்கு. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நான்காவும் எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவும் பத்து கிராம் தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுறவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வேலையில் இது மேற்கொண்டு எழுபத்தி நான்காயிரம் ரூபாயிலேருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பிட்காயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் டாலரை ச கடந்து உயர்ந்து காணப்படுது. தங்கம் வெள்ளி விலைக்கு சரிவுக்கு காரணமாக பார்க்கப்படுது.